Hi friends, welcome back to my channel. ஒரு எஃபெக்டிவான kashayam தான் இந்த வீடியோவில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். தீபாவளி முடிஞ்சு பலகாரம் சாப்பிட்டதுனால தான் நமக்கு வயிறு மிஸ்டேக் ஆகுது, அசிடிட்டி, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வருதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ வெளியில் வாங்கி சாப்பிட்டாலே நமக்கு உடனே இந்த ப்ராப்ளம் யாரை கேட்டாலும் இதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு இருக்கிற சளி, இருமல், தும்பல், கபம் எல்லாமே சரியாயிடும் இந்த kashayam குடிக்கிறச்சே. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல் வயிறு விழுது. ஸோ இதனால் கீழே கூட உட்காந்து சாப்பிட முடியல. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்னால தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கண்டதை வெளியில் வாங்கி சாப்பிட்றதுனாலேயும் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை, அப்புறம் கோபம், இது எல்லாம் சரி செய்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இந்த kashayam தான். வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டிலேயே நமக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்கிற மூலிகை பொருட்கள் இருக்குது. ஏலக்காவை பொடிச்சிட்டு வெந்நீரில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி சாப்பிடுங்க. சருமத்தில் என்ன விதமான கோளாறு இருந்தாலும் எல்லாமே டக்குன்னு நமக்கு சரியாயிடும். ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோவும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஓமம். அந்த காலத்தில் யாருமே ஃப்ரெண்ட்ஸ் வெறும் தண்ணியை குடிக்கவே மாட்டாங்க. ஓமமோ இல்லை ஜீரகத்தையோ தண்ணியில் போட்டு நல்லா அதை கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்ட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அதை அப்படியே குடிச்சிட்டு வர இந்த அசிடிட்டி ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் எங்கே இருந்தது அந்த காலத்தில்? யாருக்குமே கிடையாது. இப்போது இந்த நமக்கு தைராய்டை கண்ட்ரோலில் கொண்டு வரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனியாவை நைட்டில் வந்து நார்மல் வாட்டரில் நல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் வடிகட்டி சாப்பிடுவாங்க. தைராய்டு நல்லா கண்ட்ரோலில் வரும். மிளகு அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துட்டு வரச்சே நமக்கு வந்து உடல் பருமன்லாம் குறையும். அசிடிட்டி, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பட்டையை வந்து கொஞ்சம் உடச்சி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சு பாருங்கள், உடனே நமக்கு சரியாகும். இந்த கஷாயத்துக்கு நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை சேர்த்துக்கோங்க, ஒயிட் சுகரை சேர்க்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து நெய்யும் நல்லெண்ணெயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம kashayam செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுருக்கேன். நாலு பேருக்கு இன்றைக்கி நான் kashayam ரெடி பண்ண போகிறேன். ஸோ தேவையானதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். மிளகை வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்ததுன்னா சின்ன பசங்கள்லாம் வீட்டில் வந்து சாப்பிட முடியாது. மிளகையும் பட்டையும் மட்டும் நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வருவோம். அதுமாரி பொடிச்சிட்டு நம்ம தண்ணியில் சேர்க்கறச்சே அதோட எசன்ஸ் எல்லாம் நமக்கு தண்ணியில் நமக்கு இறங்கி முழு சத்தும் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட வந்து ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா நெசுக்கி போட்டுக்கோங்க. இஞ்சி எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதனால தான் சொன்னேன். சுக்கு பொடி இருந்தாலும் சுக்கு பொடியை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வாணலியில் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும், எண்ணெய் விடாமல். வறுத்ததுக்கு அப்புறமா இது வந்து கொர கொரன்னு இருக்கும் பொடி. ஸோ அதனால் இதை நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கணும். இஞ்சியை தட்டி போட்டுறாதீங்க, நமக்கு கெட்டு போயிடும். ஸோ எல்லாம் சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் சுக்கு பொடியை போட்டுக்கோங்க அதில்.
இப்போ சலிச்ச பொடியை வந்து ரெடியாக வச்சுருக்கோம். அப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன கடாயில் வந்து கொஞ்சமாக நெய், கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்து லைட்டாக கொதி வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து சலிச்சு வச்ச பொடியை இதில் போட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஹெல்த்தியான லேகியம் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். கடையில் வாங்கவே வேண்டாம், ஏன்னா அதுலேயும் எக்ஸ்பைரி டேட் போட்டு விட்றாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். அந்த காலத்தில் எதை தின்னா பித்த தெளியுங்கிற மாரி வயிறு மிஸ்டேக் ஆச்சுன்னா வீட்டில் kashayam லேகியம் செய்ய முடியலன்னா உடனே இஞ்சி முறப்பா வாங்கி சாப்பிட்ருவாங்க. இப்போ தேவைன்னா இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுங்கள். இந்தமாரி நைஸாக நமக்கு லேகியம் கிடைக்கும். அதையாட்டம் லேகியம் kashayam செய்ய டைம் இல்லையா, நாட்டு மருந்து கடையில் இஞ்சி முறப்பா வாங்கி ஒரு துண்டு வாயில் போட்டுக்கோங்க. ஏப்பம், பித்தம், வாந்தி, கபம் எல்லாமே உடனே சரியாகிடும். இப்போது நம்ம தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இதை வந்து ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சிடலாம். இப்போ இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். kashayam kashayam மாரி குடிக்கணும். அரை கிளாஸ் குடித்தா போதும். நான் வீடியோவில் எடுக்கிறதுக்காக நான் வந்து ஒரு டம்ளர் கஷாயத்தை வடிகட்டி விட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.